பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 49, இறை வார்த்தை 25. ஆண்டவர் கூறுவது இதுவே: சிறைப்பட்டோர் வலியோனிடம் இருந்து விடுவிக்கப்படுவர், கொள்ளை பொருள் கொடியவன் கையில் இருந்து மீட்கப்படும். உன்னை எதிர்த்து போராடுபவருடன் நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை ஆசீர்வதித்து கொடுத்து எங்களுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் கணவரையும் எங்களுடைய தாய்மார்களையும் பார்க்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அனுதினமும் நாங்கள் உண்பதற்கு உணவையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் தங்குவதற்கு ஒரு இடத்தையும் கொடுத்து எங்களுடைய அநேக தேவைகளை நிறைவு செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வேலை செய்த இடத்தில் உயர்த்தியிருப்பதற்காக நன்றி. பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களிலே பெரிய காரியங்களை செய்திருப்பதற்காக நன்றி. பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி விசுவாசத்தோடு ஜெபித்த நாட்களிலே எங்களை வல்லமையாக எழுப்பி ஆண்டவரே குடும்பத்தோடு இருந்து ஜெபித்து உமது அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கடந்த நாட்களிலே உதவி செய்ததை போல் இந்த நாட்களிலும் உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை தேடிய நாட்களிலே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி இரவும் பகலும் எங்களோடு முகமுகமாய் பேசிக்கொண்டு இருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி செபித்த வேளையிலே அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய நம்பிக்கையை பார்த்து அவர்களை குணமாக்கி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் வாழ உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரையும் வெட்கமடைய விடாதபடி யார் யாரெல்லாம் அவமானப்பட்டார்களோ அந்த இடத்திலே அவர்களை உயர்த்தி மேன்மையாக வைத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். சிறைப்பட்டோர்களுக்காக ஜெபித்த நேரத்திலே ஆண்டவரே அவர்களுக்கு நீதிபதிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. படை வீரர்களுக்காகவும் எல்லை பாதுகாப்பில் இருப்பவர்களுக்காகவும் ஜெபித்த பொழுது ஆண்டவரே அவர்களுக்கு உடல் உள்ள தைரியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
ஆனாலும் தகப்பனே, உமது கரத்தில் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். தீமைகளை புரிந்து என் ஆண்டவரை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாய் உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். குற்ற பலிகளை சுமந்து கொண்டு ஆண்டவரை தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து எங்களே ஏமாற்றிக் கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நாங்கள் ஏமாந்து போனதை இந்த நாட்களிலே உணர வைத்திருக்கின்றீர். அநேக பேர் எங்களுக்கு துரோகம் செய்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, துரோகிகளுடைய கண்களிலே ஆண்டவரே நீர் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வல்லமையை அவர்கள் பெற்றிருந்த பொழுதும் அவர்களை மன்னித்திருக்கின்றீர். துரோகிகளை எங்களுடைய சமூகத்தில் இருந்து நீர் அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதும் கூட இருந்ததற்காகவும் இருந்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உமக்கு எதிராக பாவம் செய்து பாவ கரைகளோடு எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி எங்களுடைய உடலை கரைப்படுத்தி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே உமது கல்வாரி இரத்தம், பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து அநேக மக்களை பரிசுத்தத்தை நோக்கி வழி நடத்த நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர் சுவாமி. எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு நீர் நடந்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன்னை எதிர்த்து போராடுபவர்களுடன் நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, அநேக தாய்மார்கள் தந்தைமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தாறுமாறாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கவில்லையே, என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே, திருமணம் நடந்த பிறகும் குழந்தை பாக்கியம் இல்லையே, ஏன் நான் என்ன பாவம் செய்தேன், நான் யாருக்கும் தீங்கு இழைக்கவில்லையே, ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் ஏன் இப்படிப்பட்ட தடைகள் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுடைய குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, துக்க காலங்களில் பிள்ளைகளை தேற்றக்கூடியவரே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் மனம் மாறி மனம் திருந்தி தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
தகப்பனே, இளமை பருவத்திலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஆண்டவரே திருமண வார்த்தைப்பாடுகளை கொடுத்து இந்த நாட்களிலே ஆண்டவரே பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சிறு சிறு தவறுகளை மனதில் வைத்து வஞ்சக நெஞ்சத்தோடு தன்னை பிரித்து ஆளக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுடைய விவகாரத்துக்குள் அவர்கள் கடந்து சென்று டைவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுமையான ஒன்றை ஆண்டவரே வாங்கி கொடுத்து இந்த உலகத்திலே தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாமியார் மருமகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தன்னுடைய சொந்த இச்சையினாலும் சொந்த நாட்டத்தினாலும் தன்னுடைய மனைவியை பிரிந்து கணவரை பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீர், மனிதன் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கின்றீரே. இந்த நாட்களிலே ஒவ்வொருவருடன் கடந்து வருவீராக. கடந்து வந்து அவருடைய தீமைகளை நீர் சுட்டி காண்பித்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திட வேண்டுமாகவும் ஆண்டவரே பிரிந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டுமாகவும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சீராக் 26வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்றும், உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே என்று சொல்லியிருக்கின்றேன். ஆம் தகப்பனே, உபச்சார பழக்கத்திற்கு அடிமையாயிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் வலிமையை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீமை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் நிலை குலைந்து விடாதபடி இந்த நாளிலே உம்மில் நிலைத்திருந்து என் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மனம் உடைந்து போய், ஐயோ எனக்கு இந்த நோய் வந்து விட்டதே, மருத்துவர் இவ்வாறு சொல்லியிருக்கின்றாரே, இந்த நோயை குணப்படுத்த முடியாதே, கேன்சர் நோயினால் கஷ்டப்படுகின்றேனே என்று சொல்லி மனம் உடைந்து இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் மற்றவருடைய நோய்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தீங்கின்றி பாதுகாத்து நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்தும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், ஒவ்வொருவரோடும் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை திரும்ப நீர் அழைத்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலே பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.